ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்திடுவார், ஏற்ற வேளையில் பயன்படுத்திடுவார். சோர்ந்து போகாமல் நீ அவசரப்படாமல் அழைத்தவரின் கரத்தில் நீ அடங்கி இருந்தால் ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்திடுவார், ஏற்ற வேளையில் பயன்படுத்திடுவார்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் ஆகையால் என்று ஆரம்பிக்கிறது. அப்படி என்றால் அதற்கு முந்தின வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால் பெருமை, தாழ்மை இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை அவர் கூறுகிறார். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லிவிட்டு ஆகையால் என்று சொல்லி இந்த வசனம் ஆரம்பிக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கர்த்தர் நம்மிடத்திலே விரும்புகிறது தாழ்மை, ஹியூமிலிட்டி. இந்த காரியம் நம்மை தாழ்மைப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுப்பதற்கான ஒரு செயலாகும். இரண்டாவதாக இந்த வசனத்திலே நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? Acknowledging God's power and control. ஏனென்றால் நம்மை உயர்த்துகிறவர் ஆண்டவர். ஆகவே அவர்தான் நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி அதை நாம் ஒப்பு கொண்டு அவருடைய கரங்களிலே நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக அவருடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்படியும்படியான ஒரு செயல். ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் அவருக்கு கீழாக அவருடைய அதிகாரத்துக்கு, அவருடைய வல்லமைக்கு, அவருடைய நேரத்திற்கு நாம் அடங்கியிருக்க அழைக்கப்படுகிறோம். நான்காவதாக நாம் நம்மை அல்ல, நம்மை சார்ந்தில்ல, நாம் தேவனையே சார்ந்து அவரையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான ஒரு செயல் இது. இந்த செயல் மனத்தாழ்மையுடன் கூடிய தன்னார்வ செயல், வாலண்டரி ஆக்ட் ஆஃப் ஹியூமிலிட்டி. நாம் தாழ்மைப்பட்டு ஆண்டவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கிறோம் என்பதனுடைய அர்த்தம்தான் இது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த விதமான தன்மை காணப்படும் பொழுது அவர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் வைத்திருக்கிறார். நம்மை உயர்த்துவதற்கு அவருக்கு விருப்பம் உண்டு, அவருக்கு சித்தம் உண்டு. ஆனால் அந்த காலத்திற்காக நாம் அடங்கி இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம், தாழ்மைப்பட்டு இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம், அவருக்கு கீழ்ப்படிந்து இருப்பதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். நம்மை அவருடைய கால வேளைக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒரு முறை ஒரு வாழை தோட்டம் வைத்திருக்கிற விவசாயி தென்னம் மரம் வைத்திருக்கிற அந்த தோட்டத்திற்குள்ளாக கடந்து சென்றார். அப்பொழுது அதை பார்த்துவிட்டு அவர் உடனே கூறினாராம், ஏன் இந்த மரங்கள் எல்லாம் இவ்வளவு உயரம் வளர்ந்தும் இன்னும் கனி கொடுக்கவில்லை என்று சொல்லி கேட்டாராம். இந்த மரங்கள் வைத்து எத்தனை நாட்கள் ஆனது என்று கேட்டாராம். அப்பொழுது அவர் சொன்னார், இதை வைத்து 2 வருடங்கள் கடந்து விட்டது என்று சொல்லி. உடனே இவருக்கு மிகவும் வியப்பாகி விட்டது. ஏனென்றால் இவர் வைத்திருக்கிற வாழை தோட்டத்திலே 11லிருந்து 12 மாதத்திற்குள்ளாக அந்த வாழை மரம் பூ பூத்து காய் காய்த்து குலை தள்ளி அது பழங்களை தந்துவிடும். ஆகவே 12 to 15 வாரங்களுக்குள்ளாக அவர்கள் அறுவடை செய்து விடுவார்கள். இது அவருக்கு மிகவும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன் உங்களுடைய மரம் இவ்விதமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் வியந்து போனார். அப்பொழுது அந்த தென்னந்தோப்பு வைத்திருக்கவர் சொன்னார், எங்களுடைய மரம் அது வளர்வதற்கே 3லிருந்து 5 வருடங்கள் பிடிக்கும். அதன் பிறகு அது பூ பூத்து காய் காய்த்த பிறகு முழு தேங்காயாக மாறுவதற்கு இன்னும் 15 மாதங்கள் ஆகும். அதன் பிறகு நாங்களுடைய முழு பலனையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னாராம். அது மட்டுமல்ல, இந்த தென்னை மரங்கள் 100 வருடங்கள் மேலாக கூட இருக்கக்கூடிய தன்மை உள்ளது என்று சொன்னாராம். அப்பொழுது அவர்களுக்குள்ளே இருந்த அந்த வித்தியாசமான மனப்பான்மையை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருந்த பக்கத்தில் இருந்த நபர் மிகவும் விளக்கமாக அவர்களுக்கு ஒரு அறிவுரை கூறினார். ஆம், தேவன் படைத்தவைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமானவைகள். வாழை மரம் சீக்கிரமாக அது வளர்ந்து பலன் கொடுக்கிறது. ஆனால் தென்னை மரம் பல வருடங்கள் வளர்ந்து பல வருடங்களுக்கு அது பலன் தருகிறது. எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாமும் கூட ஒருவரை ஒருவர் நாம் பார்த்து அவர்களுக்கு இவ்விதமாக இருக்கிறதே, எனக்கு ஏன் இவ்விதமாக இல்லை என்று சொல்லி நாம் நினைக்கக்கூடாது. கர்த்தருடைய கரத்துக்குள்ளாக நாம் அடங்கியிருக்க வேண்டும் என்று அருமையான கருத்தை தெளிவாக கூறினாராம். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக சமயங்களிலே மற்றவர்களை பார்த்து எனக்கு ஏன் இவ்விதமாக நடக்கவில்லை, இந்த நேரத்திலே ஏன் எனக்கு இது நடக்கவில்லை என்றெல்லாம் நாம் நம்மையே குழப்பிக் கொள்கிறோம். ஆனால் அப்படி செய்ய வேண்டாம். கர்த்தருடைய கரத்திலே நம்மை தாழ்மைப்படுத்தி அவரை சார்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நேரத்துக்கு காத்திருப்போம். அவருடைய நேரத்துக்காக நம்மை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது ஏற்ற காலத்தில் அவர் நம்மை உயர்த்துவார். இந்த பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் அநேக சமயங்களிலே உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நாட்கள் செல்லும் பொழுது சோர்ந்து போய் விடுகிறோம். உம்மிடத்திலே கேள்வி கேட்கிறோம், ஏன் எனக்கு இது நடைபெறவில்லை என்று சொல்லி, அல்லது ஏன் மற்றவர்களுக்கு இவ்விதமாக நடக்கிறது என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம்.
ஆனால் இந்த வசனம் சொல்கிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று. நாங்களும் இந்த நாளிலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய கரத்திலே அடங்கி இருந்து உமக்கு கீழ்ப்படிந்து எங்களை தாழ்த்தி உம்முடைய நேரத்துக்காக உம்முடைய காலத்திற்காக காத்திருப்பதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து எங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.